படத்தில் பிஜிஎம் ரொம்ப நல்லா இருந்தது, இன்ட்ரெஸ்டிங்காக போச்சு.
இல்லை, நான் ஆல்ரெடி நான் கன்னடத்தில் பார்த்துருக்கேன். இதில் ஒரு ஹைப் கிரியேட் ஆகும் இல்லையா, எப்படி பண்ணியிருக்காங்கன்ட்டு நான் ஸோ அந்த ரீசனுக்காக வந்தேன். கன்னடத்தை விட இது நல்லாவே பண்ணியிருக்காங்க.
கன்னடம் பார்க்கல, நான் கன்னடம் பார்க்கல. ஆனால் படம் வந்து அடுத்தடுத்து பயங்கர த்ரில்லிங். சிபியை மட்டும் இல்லை, நீங்கள் எல்லா எல்லா ஆக்டரையுமே பார்க்கலாம். அவங்கவுங்க சீனில் அவங்கவுங்க சூப்பராக பண்ணியிருக்காங்க.
Sibiraj performance was fantastic, நல்லா இருந்தது.
சிபியோட ஆக்டிங் நல்லா இருந்தது.
நல்லா இருக்குது, ரொம்ப நல்ல படம். ரொம்ப நாள் கழிச்சு இந்த லாக்டவுனுக்கு அப்புறம் திரும்ப மக்களை கூட்டு வர்றதுக்கு செம்ம த்ரில்லிங் த்ரில்லரான ஒரு படம்.
ஒரு வார்த்தையில் சொன்னால் சூப்பராக இருக்குது.
சாங்ஸ் இருக்குது, ஆனால் வந்து லைட்டாக கம்மியாக தான் காமிச்சிருக்காங்க. மியூசிக் சூப்பராக பண்ணியிருந்தாங்க, பிஜிஎம் சூப்பராக பண்ணியிருக்காங்க.
சஸ்பென்ஸ் த்ரில்லர்னு தான் சொல்லணும் இந்த படத்தை.
என்ன நடு போர்ஷன் சூப்பராக இருக்குது ப்ரோ. அவர் இன்ட்ரெஸ்ட்டாக அதை எடுத்து பண்ணுவார், அது சூப்பராக இருக்கும். அதனால
ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக போகுது படம், பார்க்கலாம். ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஒரு நல்ல கிரைம் த்ரில்லர் நல்லா இருக்கு.
பெரிய படம் இல்லை சார், மாஸ்டர் நல்ல படம் தான். ஸோ ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ண அளவுக்கு மாஸ்டரும் இல்லை, டு பி ஃப்ராங்க் சொல்லணும்னா. பட் இந்த படம் எக்ஸ்பெக்ட் பண்ணி உள்ளே வரல. பட் இது வந்து சூப்பர் பா சூப்பர் படமாக இருக்குது. இது ஒரு மாஸ்டர் த்ரில்லராக இருக்குது.
அந்த கிரைம் த்ரில்லிங் நல்லா போச்சு, ஃப்ளாஷ்பேக் நல்லா இருந்தது. வித்தியாசமான ஒரு கதைக்களத்தை கொண்டு வந்தாங்க.
முக்கியமாக நாசர் சாரும் ஜெயபிரகாஷ் சாரும் சூப்பராக அவங்கவுங்க ரோல்ஸை பண்ணியிருந்தாங்க. ஸோ ஃபேமிலியாக வந்து enjoy. Music was fantastic. Simon Simon வந்து பட் பக்காவாக போட்டிருக்காரு. It's very nice. Music was nice.
Trailer தான் எல்லாம் இழுத்துட்டு வந்துச்சு. ஏதோ ஒரு புதுசாக ஒன்று இருக்குது, இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்னு சொல்லிட்டு தான் வந்தேன். வந்ததுக்கு ஏற்ற மாதிரி நல்லா இருக்குது படம்.
நிறைய இடத்துல வந்து இந்த சஸ்பென்ஸ் வந்து முன்னாடியே ஓப்பன் பண்ணிட்டாங்களேன்ற மாதிரி ஃபீல் ஆகும். பட் இன்னொரு சர்ப்ரைஸ் வச்சுருப்பாங்க அடுத்தடுத்து. ஸோ கடைசி வரைக்கும் சர்ப்ரைசஸ் இருந்ததுனால சூப்பராக இருந்தது. ஒரு நல்ல எமோஷ்னல் ஜேர்னியாக இருந்தது. கடைசியில் வந்து எமோஷ்னலாக எண்டானது வந்து நல்லா இருந்தது.
படம் நல்லா இருக்குங்க, படம் சூப்பராக வந்துருக்கு. இல்லை, நம்ம இப்போ முன்னாடி நம்ம நியூஸ் படிக்கும்போது வந்து ஒரு முப்பது வருஷம் நாற்பது வருஷம் முன்னாடி உள்ள ஏதாவது கேஸ் இந்த மாதிரி எலும்புக்கூடு கிடச்சிருக்குன்னு சொன்னால் நம்ம அப்படியே கண்டுக்காம விட்டுருவோம். இதுக்கப்புறம் என்ன நம்ம பிடிக்க போகிறோம்னு சொல்லிட்டு இல்லை எப்படி தெரிய போகுதுன்னு சொல்லிட்டு. ஸோ அந்த ஒரு பாயிண்ட் எடுத்துக்கிட்டு நல்லா ஒர்க் அவுட் பண்ணியிருந்தாங்க. ஒரு நா நாற்பது வருஷம் முப்பது வருஷம் முன்னாடி நடந்த ஒரு கேஸ் மர்டரை வந்து எப்படி கண்டுபிடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நல்லா ப்ளே பண்ணியிருந்தாங்க.
பத்தாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி சார் இறந்து போன உடல் எப்போ எப்போ இருந்தது, என்னவா இருந்ததுலாம் சொல்கிறாங்கல்ல. ஸோ நல்லா பண்ணியிருக்காங்க, ஃபென்டாஸ்டிக். இது ஒரு மாஸ்டர் த்ரில்லர்னு சொல்லலாம். So super.
Sibiraj sir இது வரைக்கும் இந்த மாதிரி படம் நடிச்சது இல்லை, வேறு மாதிரி போயிட்டு இருந்தார். இப்போ இந்த இந்த மாதிரி ஒரு கான்செப்ட் எடுத்து நல்லா டேரக்ட் பண்ணியிருக்காங்க டேரக்ட்டுமே. படம் ஃபர்ஸ்ட்லேருந்து லாஸ்ட் வரைக்கும் சூப்பராக இன்ட்ரெஸ்டிங்காக போகுது.
சூப்பராக இருந்துச்சு. இப்போ நடிச்சிருக்காரு, ரொம்ப நல்லா இருக்கு ப்ரோ. கொஞ்சம் நல்லா இதாக டெவலப்பாக நடிச்சிருக்காரு, கொஞ்சம் பக்காவாக இருக்குது. மியூசிக்னா ஓகே, பரவாயில்ல. ஒரு வார்த்தையில் சொன்னால் செம குட்டு, வெரி குட்.
நல்லா இருக்கு. சிபிராஜ் ரொம்ப நாளுக்கு அப்புறம் நல்ல கம்பேக், ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு சார். மியூசிக் நல்லா இருக்கு.
இப்போ நெகட்டிவ் கேரக்டருக்கு எப்படி நடக்க ப்ராப்ளம் வருங்கிறது இதில் சொல்லியிருக்காங்க. அது நெகட்டிவாக இருக்கிறது. பட் நல்ல மூவ் கான்செப்ட், நல்ல கான்செப்ட். சிபி ஒரு இது கான்செப்ட் மூவ் பண்ணுவாங்க. ஸோ அது போகிற விதம் நல்லாயிருக்கும்.
யூஸ்வலாக எல்லா க்ரைமும் தெரியும் நமக்கு, இவங்க தான் ப்ரெடிக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த த்ரில்லர் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக கிள கிளைமேக்ஸ் வரைக்குமே யார் அப்படிங்கிற விஷயத்தை கண்டுபிடிக்க முடியாத மாதிரி இருக்குது. ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலாக ஹீரோயிசம்க்கு நிறைய இம்பார்ட்டன்ஸ் கொடுத்த மாதிரி இருக்கும். இதில் கேரக்டராக அவரோட விஷயத்துக்கு வந்து அவர் கதைக்கு இம்பார்ட்டன்ட் கொடுத்த மாதிரி இருக்குது இந்த படத்தில்.
ரொம்ப பிடிச்சிருந்தது. ப்ளஸ் அவர் எனக்கு இந்த ரோல் வந்து அவருக்கு ரொம்ப ஆப்டாக இருந்தது.
நல்லா இருக்குங்க. இல்லை, க்ரைம் ஸ்டோரி அவருக்கு ஆப்டாக தான் இருக்குது, நல்லா இருக்கு. ஆ மியூசிக்லாம் ரொம்ப நல்லா இருக்குது. எனக்கு அந்த க்ரைம் வந்து இன்வெஸ்டிகேஷன் பண்ணுறது ரொம்ப நல்லா இருந்தது. நான் ஆக்சுவலாக ஆல்ரெடி பார்த்துட்டு தான் இருந்தேன். கன்னடத்தில் பார்த்தனால எனக்கு தமிழும் போய் பார்க்கலான்றதுக்காக வந்தேன். ரொம்ப நல்லா இருக்கு.
ஹீரோயின் கம்மியாக இருந்தாலுமே அவங்க ரோல் அவங்க சூப்பராக பண்ணியிருக்காங்க. சாங் நல்ல சாங் சார். நீங்கள் சாங் பார்த்தீங்களா கேட்டிங்களா தெரியல, சாங் கேளுங்க, நல்லா இருக்கும். I enjoy it. ஒர்த்தான சாங்ஸ். அது டேரக்டர் நீங்கள் யார் சொல்கிறீங்க தெரியலையே, முடி வச்சுட்டு இருக்கிற ஆ அவர் சின்ன ரோல் தான், பட் நல்லா அவர் டேரக்டராக இல்லை, அவர் அந்த ஒரு சீன் சீக்வன்ஸுக்கு நல்லா பண்ணியிருக்காரு. அவர் அவரோட ரோலுக்கு ஒர்த்தான மூவி சார். நம்ம பெருசாக நம்ம மாஸ்டர் அளவுக்கு இந்த சாங்ஸ் இல்லை எதிர்பார்க்கறத விட இது இந்த படத்துக்கு விட சூப்பராக பூம் ஆயிருக்கு. இந்த படத்தோட ஃபிஃப்டி பர்சன்டேஜ் மியூசிக் தான். அது அந்த ட்விஸ்ட் இருந்தாலுமே மியூசிக்லாம் வேறு லெவலில், பிஜிஎம் எல்லாமே சூப்பராக இருக்குது.
சூப்பர்.
படம் சூப்பர்.
சூப்பரா சூப்பராக இருக்கு.
படம் ந- நல்லா இருக்குது. இன்னும் நல்லா பண்ணியிருக்கணும்னு ஆக்சுவலாக இந்த மாதிரி படங்களே வரட்டும் தான். இது நிறைய ம- மொக்க படங்கள்லாம் வராத மாதிரி இப்படிப்பட்டவங்க படங்கள் வரலாம்.